கார்டனிங் தேவையான பாட்ஸு, துணி துவைக்கிறதுக்கு தேவையான பேசன்ஸ், பக்கெட்ஸு, லாண்ட்ரி கூட எல்லாமே இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எந்த பொருள் எடுத்தாலும் நூற்றி அறுபது ரூபா அந்த கடைக்கு தாங்க போயிருக்கோம். இங்கே பாருங்கள், சில்வர் பாத்திரங்கள் எந்த பொருள் எடுத்தாலுமே நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், எவ்வளோ பாத்திரங்கள் இருக்குது, செட்டாக இருக்குது. டிஃபன் கேரியர், வீட்டுக்கு சமைக்கிறதுக்கான பாத்திரம், இட்லி தட்டு, நம்ம சாப்பிட்றதுக்கான பிளேட்ஸு, தாம்பாளம், பக்கெட்ஸு, மிக்சி ஜார் கூட கிடைக்குது. இங்கே பாருங்கள், எல்லாம் செட்டாக பேக் பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. சின்ன பொருளாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. பெரிய பொருளாக இருந்துச்சுன்னா ஒரு பொருள் நூற்றி அறுபது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. அதை தான் நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கடையை நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கோங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இந்த கடையில் இருக்குது. இங்கே பாருங்கள், பேஸ்கெட்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி மரத்தாலான இஞ்சி பூண்டு இடிக்கிற உரல் இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா தேவையான சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே இருக்குது. பாருங்கள், கிரில் பண்ணுறது எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் மாவு பிழியிறது, அப்புறம் ஈய பாத்திரங்கள். இங்கே பாருங்கள், சாப்பாடு வடிக்கிறதுக்கான பாத்திரங்கள் எல்லாமே சின்ன சின்னதாக சைஸ் வாரியாகவே இருக்குது. எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. சாப்பாடு செய்கிறதுக்கு, பொரியல் செய்கிற மாதிரி, சாம்பார் வைக்கிற பாத்திரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய் நறுக்கிற அருவாள்மனை, அதுக்கப்புறம் பேனு, அப்புறம் நம்ம ஏதாவது திங்ஸ் போட்டு வைக்கிற மாதிரி பாக்ஸஸ், மத்து கட்டை, வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இந்த கடையில் இருக்குது. இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஒவ்வொரு பாக்ஸுமே இருக்குது. நிறைய மசாலா கொட்டி வைக்கிற டப்பாக்களுமே இருக்குது. எல்லாம் கவர் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பாக்ஸாக இருந்துச்சுன்னா செட்டாக ஒரு நாலு பாக்ஸ் அஞ்சு பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கவரில் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு இங்கே பாருங்கள், இது ஒரு பேக் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பாக்ஸுமே இருக்குது. எல்லாமே ஹோல்ட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு டீ குடிக்கிற மாதிரி கப்ஸு, அப்புறம் பீங்கான் கண்ணாடி டம்ளரு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஆறு செட்டு, அது நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஒவ்வொரு ரேட்டில் தனித்தனியாகவும் இருக்குது. ஹோல்சேல் பொருளுமே இருக்குது. உப்பு கொட்டி வைக்கிற ஜாடி இங்கே பாருங்கள், உப்பு கொட்டி வைக்கலாம், ஊறுகாலாம் போட்டு வைக்கிற மாதிரி ஜாடி எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. பிளேட்லாம் இங்கே பாருங்கள், கவர் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா நாலு பிளேட், அஞ்சு பிளேட், மூணு பிளேட் சைஸ் வாரியாக அந்த பிளேட்டுக்கு வந்து தகுந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் குட்டீஸ்லாம் எடுத்து போகிற மாதிரி கலர் கலர் டிஃபன் பாக்ஸ்.
வாட்டர் பாட்டில் இங்கே பாருங்கள், ரெண்டு அடுக்கு பாக்ஸ்லாம் கூட இருக்குது. அதே மாதிரி வாட்டர் பாட்டில் செட்டாக ரெண்டு பாட்டில், நாலு பாட்டில் அந்த மாதிரி ரேஞ்சிலலாம் கூட இருக்குது. நூற்றி அறுபது ரூபா மட்டுமே தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோ, வீட்டுக்கு தேவையான சாமி ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணுற சாப்பர், காய்கறி நறுக்கிற கட்டை எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், சாமி படம்லாம் கூட இருக்குது. ஒவ்வொரு படமும் ஒரு தகுந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேடிஸ் செப்பல், குழந்தைங்களுக்கான செப்பல், பாய்ஸ் செப்பல் எல்லாமே இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா வெறும் நூற்றி அறுபது ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு பொருள் பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, ஓகே இந்த காசுக்கு ஒர்த்து அப்படின்னு தோன்ற மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு பொருள் பார்த்திங்கன்னா இந்த காசுக்கு இது ஒர்த்தா அப்படிங்கிற யோசிக்கிற மாதிரியுமே இருந்துச்சு. நிறையா எப்படி சொல்கிறது, ஹை குவாலிட்டி பொருளுமே நிறையவே இருந்துச்சு. அந்த ரேட்டுக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, ப்ராடக்ட் அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ரேட்டு வந்து ரொம்ப கம்மியான ரேட்டு அப்படி மாதிரி இருந்துச்சு. ஆனால் குவாலிட்டியான ப்ராடக்ட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், வீடு க்ளீன் பண்ணுற மாப்பு, சின்ன சின்ன கரண்டி, இடுக்கி, பீட்ரூட் துருவுறது, கிளிப்பு, துணி காய வைக்கிறதுக்கு கயிறு. இங்கே பாருங்கள், கிளிப் செட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு அந்த மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஷ்னரிஸ் எல்லாமே குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம் கூட இதில் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், வீட்டுக்கு தேவையானது ப்ரஷ்ஷு, சின்ன சின்ன ப்ரஷ்ஷு, இயர்பட்ஸு, அதுக்கப்புறம் ரம்பம். இங்கே பாருங்கள், என்னெல்லாம் தேவையோ கார்டனிங்க்கு தேவையான பொருட்கள்லாம் கூட இந்த கடையில் இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு விசிட் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இங்கே பாருங்கள், பிளாக் போர்டு. இது வந்து ரொம்ப லாங்கில் இருக்கிற கனெக்ஷன் கூட எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், கத்திரிக்கோல், சிசர்ஸ் குழந்தைங்களுக்கு தேவைப்படும், ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு. இது ஏதோ எப்படி சொல்கிறது, ப்ராஜெக்ட்லாம் ஏதாவது செஞ்சாங்கன்னா அதுக்கெல்லாம் தேவைப்படும். அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸுமே நிறைய இருந்துச்சு. இங்கே பாருங்கள், சின்னதாக லாந்தர் லைட்டு, கரண்ட் ஆஃப் ஆனால் இதெல்லாம் யூஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கால்குலேட்டர், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு செட்டாக இருந்துச்சு. ரெண்டு செட்டு நூற்றி அறுபது ரூபா அந்த ரேஞ்சிலையுமே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து பில்லோ, தலைக்கு வச்சு படுத்துக்கிற மாதிரி, நம்ம காற்று ஊதி தலைக்கு வச்சுக்கோம்ல அந்த பில்லோலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் குட்டியாண்டு ஃபேன்லாம் கூட இருந்துச்சு. லைட்டு, தியா லைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், குட்டி ஃபேன்லாம் கூட இருந்துச்சு. கலர் கலராக என்னெல்லாம் தேவையோ அனைத்து ப்ராடக்ட்டும் வாங்குறதுக்கு இந்த இடம் ரொம்ப நல்லா நல்ல இடமாவும் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், லைட்ஸ் எல்லாமே வெறும் நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், லைட்ஸ் எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்சில் தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஃபேன், குட்டி ஃபேன்லாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா நிறையா ஹை ரேட்ஸ்லாம் கூட இருக்குது. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். இது வந்து நான் ப்ரமோஷனுக்காக சொல்லலைங்க, நாங்கள் விசிட் பண்ணி பார்த்தோம். உங்களுக்கும் இதை பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, பார்த்தீங்களா ஸ்கூலுக்கு எடுத்து போகிற மாதிரி வாட்டர் பாட்டில் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், சைக்கிள் பம்பு, பாத்திரம், இந்த கிச்சன்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே, gardening item, kitchen item, buckets, துணி துவைக்கிறதுக்கு துணி லாண்ட்ரி கூடை, அதுக்கப்புறம் மசாலா கொட்டி வைக்கிற மாதிரி நிறைய பக்கெட்ஸு, சின்ன சின்னதாக எப்படி சொல்கிறது கிச்சனில் வெங்காயம் தக்காளி போட்டு வைக்கிற மாதிரி கூடைகள் எல்லாமே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு குட்டியோண்டு பக்கெட் மிளகாய் தூள்லாம் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை மசாலா பொருட்கள்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸஸ்ஸு எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி பக்கெட்ஸும் இருந்துச்சு. தொடப்பக்கட்டை, மக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ்லாம் கூட நிறைய இருந்துச்சு. அந்த ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொம்மைகள்லாம் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட். இந்த ஷாப்பை விசிட் பண்ணி கூட பாருங்கள். Thank you for வாட்சிங்.